ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
அத்தை, என்ன உள்ளவான்னு கூப்பிட மாட்டீங்களா?
ஆகாஷ்.
ஆமா அத்தை, ஆகாஷ் தான். என்ன நல்லா தெரியுது போல.
ஆகாஷ், எப்படி பார்க்க?
ஏதோ இருக்கு அத்தை. எல்லாரும் என்ன தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு தெரியும் அத்தை, உங்களுக்கு என் மேல ரொம்ப பாசம் அதிகம்னு.
ம் ஆமாப்பா, பாசம் அதிகம்தான். ஆனா அந்த பாசத்துக்கு தகுதியானவன் நீ இல்லையே.
அத்தை, நீங்களுமா? நான் எதுவும் வேணும்னு பண்ணல அத்தை. என் நிலைமை அப்படி. என்ன பண்றதுன்னு தெரியல அத்தை. நீங்களே என்ன தப்பா நினைக்கிறீங்களா?
என்னப்பா உன்னோட நிலைமை? என்ன நீ என்ன சின்ன குழந்தையா? தெரியாம பண்ண?
அத்தை, நான் அப்படி என்ன பண்ணேன்? ஏன் எல்லாரும் சேர்ந்து என்ன வெறுக்கிறீங்க?
நீ என்ன பண்ணியா? இப்படி கேட்க உனக்கு அசிங்கமா இல்ல? நீ என்னப்பா பண்ணல? ஆ, பெத்த அப்பா அம்மாவை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லியிருக்க. கட்டின பொண்டாட்டிய பண்ணதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ண நான் கேக்குறேன்? என்ன நீ பண்ணது தப்புன்னு உனக்கு புரியல? புரியாது. புரியுற மாதிரி இருந்திருந்தா இந்த அளவுக்கு நீ வந்திருக்க மாட்டியே. எல்லாருமே உன் மேல பாசமா தான் இருந்தோம். ஆனா நீ அந்த பாசத்துக்கு தகுதியே இல்லாதவன்.
அத்தை, நீங்க தூக்கி வளர்த்த பையன் அத்தை. நீங்களும் இப்படி பேசுனா நான் எங்க அத்தை போவேன்? ஏன் அத்தை எல்லாருமா சேர்ந்து என்ன மொத்தமா ஒதுக்குறீங்க?
ஆமாப்பா, தூக்கி வளர்த்த பையன்தான். ஆனா அந்த பையன் இப்ப எல்லாரோடையும் ரொம்ப ரொம்ப பெரியவனா வளர்ந்துட்டானே. இப்ப அவனுக்கு நாங்க யாரும் தேவைப்படல.
அத்தை,
நான் எதனா சொல்றது காட்டியும் நீயே புரியும்னு நினைக்கிறேன்.
அத்தை,
அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால நீயே புரிஞ்சுக்கிட்டு.
அத்தை, என்னவா நாய் விரட்டுற மாதிரி விரட்டுறீங்க? நீங்க எப்படி சந்தோஷமா இருக்கீங்கன்னு பாக்குறேன். ஃபர்ஸ்ட் இந்த நிச்சயம் நடந்தா தானே.
ஜீவி, கவி, என்னடி இது? ஆ, பூக்கோளம். கஷ்டப்படுறப்போ படுறப்போ மினிக்கிட்டு போனா மினிக்கிட்டு போனா இருக்கும் இருக்கும் அவ மனசு இன்னும் கஷ்டப்படும் கஷ்டப்படும்.
உலகமும் இலதா எனக்கு சித்தம் கலங்கிருச்சே, மொத்த உலகமுமே அடடா சுத்த.
என்ன கவி நீ இவ்வளவு லேட்டா வர? உன்னதான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா நீ ஆமா மாதிரி பொறுமையா வர. எப்படி இருக்கு கவி? ஏய் கவி, என்னடி வாயை பொளந்துக்கிட்ட? என் அழக பார்த்து அதிர்ச்சியில உடைஞ்சு போயிட்டியா? அடியே, ஏய் ஜீவி. ஆ சரி, நான் உட்காந்துட்டியா? என்னடி ஆச்சு? ஆ இப்போதைக்கு அப்பா ஆச்சு, அப்புறம் யாராச்சுன்னு தெரியலடி. அடியே கிறுக்கி, நான் என்ன கேக்குறேன் நீ என்ன சொல்லிட்டு இருக்க? நீ தானே கேட்ட என்னாச்சுன்னு. அதான் பைத்தியக்காரி, உனக்கு என்னடி ஆச்சு? எனக்கு இதுவரை எதுவும் ஆகல. ஆமா உனக்கு என்னாச்சு? நீ என்ன எதையோ பறி கொடுத்த மாதிரி வந்திருக்க? ஆ வேண்டுதல், நீ பறி கொடுத்த மாதிரி இருப்ப, உனக்கு கம்பெனி கொடுக்கான்னு வந்தா நீ என்னன்னா இப்படி மினிக்கிட்டு இருக்க? நான் கூட பயப்புல எதனா ஒரு மூலையில குத்து வச்சு உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பா, உன்னை எப்படிலாம் சமாதானப்படுத்தலாம் நான் ட்ரையல் பார்த்துட்டு வரேன். ஆனா நீ இப்படி ஜோரா கிளம்பிருக்கியே. நீ நல்லா இருக்கல? ம் ஆமாடி, இமையா நீ கூட நீ ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. பைத்தியக்காரி பைத்தியக்காரி, நான் கேக்குற கேள்விக்கு நீ சொல்ற பதிலுக்கு எதனா ஒரு சம்மந்தம் இருக்கா? நான் என்ன கேக்குறேன் நீ என்ன சொல்லிட்டு இருக்க? உனக்கு நிச்சயம்டி? ம் ஆமா நிச்சயம்தான். உன் மாமா பையன் கூட நிச்சயம்டி? ஆமா என் மாமா பையன் கூட தான் நிச்சயம். என்னடி சிரிச்சுக்கிட்டே சொல்ற? அப்புறம் என்ன அழுதுகிட்டே சொல்ல சொல்றியா? போடி. எனக்கு இப்பதான் அண்ணி அழகா மேக்கப் பண்ணிருக்காங்க, அழகா மேக்கப்ல போயிடும்ல. மேக்கப் போயிடுமா? அடி அட லூசு, உன் வாழ்க்கை அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்குடி, நீ என்ன மேக்கப் போயிடும்னு அழுதுட்டு இருக்க? ஏன்டி ஜீவி, உன் மண்டையில எதனா அடிபட்டுட்டா? நிச்சயம் வைக்க போறாங்கன்னு சொன்னதும் செவுத்துல முட்டி மோதி அழுததுல மண்டை கலங்கிட்டோ, அதான் அப்படி பேசிட்டு இருக்கியா? ம் ஆமா சரி வா. எங்கடி எடுத்துட்டு போற? ஆ தொங்க. ஃப்ரெண்ட் என்கேஜ்மெண்ட்க்கு எப்படி வந்திருக்கா பாரு. கொஞ்சம் பேட்ச் ஒர்க் பண்ணுவோம். அடியே எனக்கு இது வேணாடி, விடுடி. ஆ எனக்கு வேணும், சீக்கிரம். ஏய் விடுடி. நீ வா, நானே சேஞ்ச் பண்றேன். அடியே சரி குடுடி, நானே போட்டுக்கறேன். ம் அப்படி வா. ம் எல்லாமே ஓகேவா தான் இருக்கு. எதனா குறையுதா? ஆ உன் மண்டையில தான் மூளை குறையுது. எதுக்கு இப்படி பண்ற? என்கேஜ்மெண்ட் எனக்கு தானே, நானே அழகா ரெடியா இருக்கும்போது நீ எதுக்கு எதையும் பறி கொடுத்த மாதிரி வந்திருக்க? ஆ இப்பதான் பார்க்க நல்லா இருக்கு. அடியே நீ எந்த உலகத்துல இருக்க? ஒப்பாரி வச்சிட்டு இருப்பேன்னு பார்த்தா இப்படி ரெடியாகி இருக்க. உனக்கு சம்மதமா? ம்ஹும், இல்லையே. அப்புறம் எதுக்கு நீ ஏன் பழ கடிச்சே இருக்க? ஏண்டி சிரிக்க கூடாதா? ஐயோ ஆத்தா, இந்த நிலைமையில எப்படி சிரிக்கிற? என்ன நிலைமை? இப்போதைக்கு நல்லா தான் போகுது. வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க. இங்க சிரி. இப்போ உன்னை தூக்கி போட்டு மிதிக்க போறேன். ஜீவி, அம்மா எதனா சொன்னாங்களா? ஆஹா, அம்மா எதுவும் சொல்லலையே. உனக்கு சம்மதமானு கேட்டாங்க. உங்க விருப்பம் தான் என் விருப்பம்னு சொன்னேன். அதுக்கு அம்மா உன்னோட விருப்பம் தான் எனக்கு முக்கியம்னு சொன்னாங்க. அப்ப எனக்கு ஓகே அப்படின்னு சொன்னேன். எதுக்கு ஓகேன்னு சொன்ன? உனக்கு பிடிக்கலன்னு சொல்றது தானே? ஆ, சொல்லியிருக்கலாம், ஆனா சொல்ல தோணல. என்னடி விளையாடிட்டு இருக்கியா? உங்க மாமா பையன் எப்படி? அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா? ஆ, கல்யாணம் பண்ணிக்க தான் போறேன். ஆனா என் மாமா பையனால ஜிஎம். அடியே, உன்னை கொல்ல போறேன். நீ குழம்பிருக்கிறியா இல்ல என்ன குழப்பறியா? ஜிஎம் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ற, அப்புறம் எதுக்குடி உங்க மாமா பையன் என்கேஜ்மெண்ட் பண்ண எப்படி ரெடியா இருக்க? அதுக்குன்னு நைட் ட்ரெஸ் போயிட்டு நிக்க முடியும்? அடி என் கொப்பத்த மவளே, என்னடி பிளான்ல இருக்க? ஓடி போக போறியாடி? ம், ஓடி போலாம் தான். ஆனா அவர் தான் எங்களையே, அப்புறம் எப்படி? ஐயோ ஆத்தா, எனக்கு மண்டிய பிச்சுக்கா போல இருக்கு. ஏன்டி இப்படி பண்ற? தெளிவா ஏதோ ஒண்ணு சொல்லுடி. இப்போ இதை எப்படி ஸ்டாப் பண்ண போற? ம்ஹும், தெரியலையே. தெரியலையா? ம், ஆமா. அடியே, இப்போ என்ன தானே நினைச்சிட்டு இருக்க? அதான் உனக்கு தெரியும்ல, ஜிஎம் தான். அந்த கர்மம் தான் தெரியுமே. நீ பதட்டத்துல இருப்ப பார்த்தா என்ன பதட்டமாக்கிட்டு இருக்க? அடியே, நீ எதுக்கு பதட்டமாகற? Cool baby. உன்னை கொல்ல போறேன்டி, கொல்ல போறேன். சத்தியமா முடியல. உனக்கு ஆறுதலா இருக்கான வந்தா எனக்கு அஞ்சாறு பேர் ஆறுதல் சொல்ற மாதிரி பண்ற. அப்ப எதுக்கு நைட் ஒப்படைச்ச? அது வந்து கவி, நைட்டு ஜிஎம் எனக்கு கால் பண்ணவே இல்லை. நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் கால் பண்ணுவார்னு. ஆனா எனக்கு கால் பண்ணவே இல்லை. அதான் எனக்கு ரொம்ப அழுகழுக வந்துட்டு. எது, ஜிஎம் கால் பண்ணனு அழுதியா? அப்போ என்கேஜ்மெண்ட் நினைச்சு அழுவலையா? சே சே, அதுக்கு எதுக்கு நான் அழ போறேன்? நான் ஜிஎம் கால் பண்ணாதான் தான் ரொம்ப ஃபீல் ஆகிட்டு, அதான் உனக்கு கால் பண்ணி ஒரே அழுக. எனக்கு யார்கிட்ட சொல்லணும்னு தெரியல, அதான் உன்கிட்ட கால் பண்ணி அழுதுட்டா இருப்பான்னு வச்சுட்டேன். அதானே என் மூஞ்சி தானே கேன கிறுக்கு இடிச்சு வாங்கி எழுதியிருக்க. மென்டல் கிறுக்கி, குழந்தை பிள்ளை அழுவுறாளேன்னு எனக்கு ஒரே அழுக. ராத்திரி முழுக்க தூக்கமே வரல தெரியுமா? என்கேஜ்மெண்ட் நினைச்சு இப்படி திக்கி திணறி அழுவுறாளேன்னு பார்த்தா அவங்க ஜிஎம் கால் பண்ணலையா, அதனால அழுதானா. அப்ப நிச்சயம் நடந்தா உனக்கு கவலை இல்லையா? நடந்தா தானே. நடந்தா தானாவா? அப்படின்னா நடக்காது. நடக்காதா? எப்படி? அதெல்லாம் அப்படிதான் நடக்காது. ஏன்னா என் அண்ணன் சொல்லிட்டான் நடக்காதுன்னு, அப்ப நடக்காது. ஓஹோ, அதான் அம்மணி இப்படி ஃபர்ஸ்ட் ஐடியா இருக்கீங்களா? அதானே பார்த்தேன், என்னடா இவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கானே, இதான் காரணமா? ஆமா, இல்லனா தான் உனக்கு தெரியுமே நான் எப்படி ஒப்பாரி பண்ணேன். அதான்டி வந்தானே நினைச்சிருக்கணும், என்னடா இவன் மூஞ்சி ஃபுல்லா பல்லா இருக்கேன்னு.
உங்க அண்ணனை பத்தி நீ யோசிக்கல. உங்க அண்ணன் கொடுத்த தைரியத்தால் தான் அம்மனி இப்படி அழகா கிளம்பிருக்கீங்க. ம், ஆனா ரொம்ப வருத்தமா இருக்கு. ஜிஎம் ஏன் கால் பண்ணல? ஆ, அதை நீ அவர்கிட்ட தான் கேட்கணும். கேட்கலாம் தான், ஆனா அவர் தான் கால் பண்ணலையே. ஆ, அவர் பண்ணல என்ன, நீ பண்ற தானே? அவர்கிட்ட தான் மொபைல் இல்லையே. அஜய் மொபைல் இருந்தா தான் கால் பண்ணுவாரு. நான் கால் பண்ணி அஜய் ஃபோன் எடுத்தானா அவன்கிட்ட எப்படி உங்க அண்ணன் கிட்ட ஃபோன் கொடுன்னு சொல்றது? அதான் ஃபோன் பண்ணல. எதுக்கு இப்ப ஃபோன் பண்ணல ஃபீல் பண்ணிட்டு இருக்க? ஏ, இத பத்தி சொல்ல போறியா? சே சே, அவர் வாய்ஸ் கேட்கணும் அதான். இதெல்லாம் சொல்லி அவரையும் டென்ஷன் படுத்தணும். நடக்காதுன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு? ஆ பாரா. ஏ கவி. என்ன கவி, அஜய்க்கு கால் பண்ணி கால் பண்ணி நீ எப்பயும் போல அஜய் கிட்ட பேசிட்டு அப்படியே உங்க அண்ணன் கிட்ட போன் கொடுன்னு சொல்லி என்கிட்ட கொடுக்குறியா? எப்பயும் போல பேசுறதா? அடியே, நான் எப்படி அவன்கிட்ட போன் பண்ணி பேசுனேன்? அந்த தேவனார் மண்ணி கூட எனக்கு கோத்து வரதான் நீ ஒரு வேலை வச்சிட்டு இருக்க. பக்கோட தின்றவன் ஒருத்தன் பல்ல குத்துறவன் என்ன சொன்னா? ஓடி, அவன் உன் உயிர் நண்பன் தானே, நீயும் கால் பண்ணி பேசு, இல்ல உங்க ஜிஎம் கிட்ட கொடுக்க சொல்லு. வந்துட்டா அந்த காண்டா மிருகத்துல மனுஷன் பேசுவானா? உள்ள வாங்க அண்ணி. ஜீவி அண்ணி, என்ன இம்புட்டு அழகா இருக்கீங்க? போங்க, டால் மாதிரி இருக்கீங்க. மித்ரா, நிபிதாக்கா வாங்க, எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன் ஜீவி, நீ எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேன்க்கா. நேத்து உங்களை பார்க்க வரலான்னு நானும் மித்ரா ரெடியானோம், ஆனா வர முடியல. சடனாக என்கேஜ்மெண்ட் வச்சுட்டாங்களா, அப்புறம் ஷாப்பிங் அப்படி இப்படின்னு அப்படியே டைம் போயிட்டு. ம் கவி சொன்னா நீங்க ரெண்டு பேரும் வரீங்கன்னு. நிபிதாக்கா இந்த சாரியில ரொம்ப அழகா இருக்கீங்க. நானும் அதான் சொன்னேன், ஆனா அண்ணி நம்பல. கவி நீ இது? அக்கா என்ன கவி இது? என் ஃப்ரெண்டுக்காக இந்த தியாகம் கூட பண்ண மாட்டேன் என்ன? அப்படி இப்படின்னு என்னென்னமோ டைலாக் விட்டுட்டு வந்தியே, இப்போ என்னன்னா? அப்படியே சொன்னேன், தியாகம் பண்ணலாம்னு நினைச்சேன், அப்புறம் போற போக்குல எல்லாம் மாறிட்டு ஒரேடியா கல்யாணத்துல தியாகம் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன்.
மரகதம், எதுக்கு இப்படி இருக்கா?
வேற எப்படி இருக்கணும்னு சொல்றீங்க? எல்லாம் தெரிஞ்சு நீங்களே இப்படி எல்லாம் ஏற்பாடு பண்றீங்களே. என் பையனுக்கு நான் ஆசைப்பட்ட பொண்ணு கூட கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதா?
பண்ணலாமா? ஆனா அவங்களுக்கு விருப்பம் இருக்கணும்ல. நீயே சொல்லு. அப்ப நீ என்கிட்ட வற்புறுத்தி கேட்டதால தான் நான் ஒத்துக்கிட்டேன். மதிக்கிட்டே பேசினேன். அவன் மனசு முழுக்க ஜீவிதா இருந்தா. ஆனா நான் சொன்னேன்னு ஒரே வார்த்தைக்காக அவன் எதுவும் பேசாம ஒத்துக்கிட்டான். உன் ஆசைக்காக என்கேஜ்மெண்ட் வர போயிட்டோம். அப்புறம் உனக்கே தெரியும் என்ன நடந்ததுன்னு. அப்ப என் தங்கச்சி எங்க இருக்கான்னு தெரியாது. அதனால நீ சொன்னதுக்கு நாங்க ஒத்துக்கிட்டோம். ஆனா இப்போ என் தங்கச்சி பொண்ணு கூட மதி ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ண போறோம். இப்போ மதி ரொம்ப சந்தோஷமா இருப்பான். பிடிக்காத ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி அவங்க வாழ்க்கை அழிக்கணுமா சொல்லு? மதிக்கு மீராவை பிடிக்கல, மீராவுக்கும் மதிய பிடிக்கல. அது உனக்கும் தெரியும். அன்னைக்கு மீரா பேசுறப்போ நானும் கேட்டேன்.
இல்லைங்க, மீரா மதிக்காக.
மரகதம், அப்புறம் எதுக்கு மீரா பாயசம் குடிக்கணும்? அதுவும் என்கேஜ்மெண்ட் அப்போ அப்ப மட்டும் மீராவுக்கு எதனா ஒண்ணு ஆகியிருந்தா அதுல இருந்து நம்மளால வெளியே வந்திருக்க முடியுமா சொல்லு? உன்னோட பாசம் எனக்கு புரியுது மரகதம். ஆனா ரெண்டு பேருக்கும் இஷ்டம் இல்லாம மேரேஜ் பண்ணா நம்மளே அவங்க வாழ்க்கை கெடுக்கிற மாதிரி ஆகிடும்ல. அப்படியே நம்ம கல்யாணம் பண்ணி வச்சாலும் உனக்காக வெளியில சந்தோஷமா இருக்க மாதிரி நடிப்பாங்க. ஆனா அவங்களால ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்க முடியாது. இதனால ரெண்டு பேத்துக்குள்ள வெறுப்பு தான் அதிகமா வரும். நீ நினைக்கலாம் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் மாறிடும்னு. ஆனா அப்படி நடக்காது. ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு புரிதல் ஏற்படாது. நீ யோசிச்சு பாரு மரகதம், வாழ்க்கை முழுவதும் ரெண்டு பேரும் ஒன்னதான் இருக்கணும். பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களால எப்படி இப்படி நம்ம அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணா அது டிவோர்ஸ்ல தான் போய் முடியும். மரகதம், நான் இவ்வளவு சொல்லியுமா உனக்கு புரியல? இப்படி பிடிவாத பிடிக்காத, மதிக்காக பாரு. சந்தோஷமா கிளம்பி வா. அப்ப அவன் உனக்காக ஓகே சொன்னான். உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சான். ஆனா நீ இப்ப மதிய கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கலாம்ல. பையனுக்காக மனசை மாத்திக்கோ. மரகதம், நீ இப்போ மீரா பத்தி யோசிக்கலாம் எனக்கு புரியுது. மீராவுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரது என் பொறுப்பு. உனக்கு என்ன, மீரா எப்பவும் உன் கூட இருக்கணும் அதானே? அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். மீரா மேல உனக்கு எந்த அளவுக்கு அக்கறையும் பாசமும் இருக்கோ அதே அளவு எனக்கு இருக்கு. நான் அப்படிலாம் மீரா விட்டுட மாட்டேன். என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல? சந்தோஷமா கிளம்பி வா. அப்புறம் சொல்ல எதுவும் இல்லை, உன்னோட விருப்பம். நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன்.
என் மூச்சில் வாழும் புல்லாங்குழல், உன் பேச்சு நாளும் செந்தேன் குழல், முத்தேன் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா.
அம்மா,
மதி,
ஆமா, என் மேல கோவமா இருப்பீங்கன்னு தெரியும், என்ன மன்னிச்சிடுங்க.
மதி, நீ எதுக்குப்பா என்கிட்ட மன்னிப்பு கேட்குற? நான் தான் கேட்கணும். அம்மா உன் மனசை புரிஞ்சிக்காம என்னோட சுயநலத்துக்காக உன் வாழ்க்கையை அழிக்க பார்த்துருக்கேன்.
ஆமா, அப்படிலாம் இல்ல. ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இல்லை மதி, நான் ஒரு பக்கத்தை மட்டும்தான் யோசிச்சேன், இன்னொரு பக்கத்தை பத்தி யோசிக்காம விட்டுட்டேன். நான் மீரா பத்தி அவ்வளோ யோசிச்சேன். ஆனா உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சும் நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்துருக்கேன். அப்போ உன்னோட நிச்சயம் நல்லதும் நல்லதுக்கு தான். இல்லைன்னா ரெண்டு பேர் வாழ்க்கையும் வீணா போயிருக்கும். நல்லது பண்றேன்னு பெரிய தப்பு பண்ண பார்த்துருக்கேன். உங்க வாழ்க்கையே ஒன்றும் இல்லாம போயிருக்கும். நல்லது பண்றதா நினைச்சு கெட்டது பண்ண பார்த்துருக்கேன்.
அப்படி இல்லைம்மா, நீங்க எது பண்ணாலும் என்னோட நல்லதுக்காக தான் இருக்கும். நான் தான் அதை புரிஞ்சுக்கல.
மதி, நீ அம்மாக்காக சொல்றேன்னு எனக்கு தெரியும்பா. அம்மாக்காக உன் மனசை மாத்திக்க வேண்டாம். நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ ஆசைப்பட்ட மாதிரி உன்னோட குண்டு கூட உனக்கு கல்யாணம் நடக்க போகுது. நீ சந்தோஷமா இருக்கணும் மதி, அதான் எனக்கு வேணும். அம்மாக்கு எந்த வருத்தமும் இல்ல, கோவமும் இல்ல. இங்க பாரு மதி, அம்மா எப்படி சிரிக்கிறானே. நீ எப்பவும் இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப அம்மா நல்லா தெளிவா இருக்க மதி.
ஆனா அம்மா, நான் ரொம்ப குழப்பத்துல இருக்கேன்.
மதி, என்னாச்சு? என்ன குழப்பம்? நீ இத்தனை வருஷமா காத்துட்டு இருந்ததுக்கு பலன் கிடைச்சிடுச்சு. இனி உன் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீ ஆசைப்பட்டது இப்போ உன் கைக்கு கிடைக்க போகுது மதி. இந்த நேரத்துல என்ன உனக்கு குழப்பம்? இப்பதான் நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்.
இல்லம்மா, என்னால இருக்க முடியல. அம்மா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
மதி, ஏன்பா குரல் எல்லாம் மாறுது? என்னன்னு சொல்லு மதி. டைம் ஆகுது, நீ இன்னும் ரெடி ஆகாம இருக்க. சரி, நீ போயிட்டு கிளம்பு. எதா இருந்தாலும் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
இல்லம்மா, என் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. அப்பா நேத்து என்கிட்ட இந்த நிச்சயம் நீ பண்ணிக்கிட்டே ஆகணும்னு சொல்லியிருந்தாருன்னா நான் வேண்டாம்னு சொல்லியிருப்பேன். ஆனா அப்பா இதுவரை பாட்டி என்கிட்ட எதுவும் கேட்டதில்ல. அது உனக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட உனக்கும் ஜீவிக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு அதான் என்னோட கடைசி ஆசைன்னு சொல்றாங்க. அம்மாவோட ஆசை பெத்த பையனா நான் நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். அதை கூட பண்ணலன்னா நான் என்ன புள்ள அப்படின்னு சொன்னாருமா. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, எதுவும் பேச முடியல. எனக்கு ஓகேப்பான்னு சொன்னேன்.
மதி, நீயே முடியாதுன்னு சொல்லியிருப்பேன்னு சொல்ற? அம்மாக்காகவா?
அம்மா, நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லவா?
ம், சொல்லு மதி.
அம்மா, எனக்கு மீராவ.
ஆ மதி, மீரான்னு சொன்னது ஞாபகம் வருது. மீரா டெல்லி கிளம்ப சொல்ல என்னை பார்க்க வந்தாள்ல, அப்போ மீரா என்ன சொன்னா தெரியுமா? அம்மா, உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும். என்னால மதிய கல்யாணம் பண்ணிக்க முடியாதும்மா. மீரா இருங்கம்மா, நான் ஃபுல்லா சொல்லி முடிச்சிடுறேன். உண்மையை சொல்லணும்னா எனக்கு மதிய பிடிக்காதம்மா. நீங்க என்கிட்ட வற்புறுத்தி கேட்டதால தான் நான் மதிய கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டேன். உங்களுக்காக மட்டும்தாம்மா நான் மேரேஜ் பண்ணிக்க ஓகே சொன்னேன். ஆனா இப்போ இது என் மனசு ஏத்துக்க தயங்குது. இனி இதை பத்தி என்கிட்ட பேசாதீங்கம்மா. எனக்கு இதுல துளி கூட விருப்பம் இல்லை. நீங்க ஆசைப்படுறீங்கன்னு என்னால உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. உங்க ஆசைக்காக என்னோட வாழ்க்கைய பணிய வைக்க முடியாது. எனக்குன்னு ஆசைகள் இருக்கு. என்ன மன்னிச்சிடுங்கம்மா. இதோட எல்லாத்தையும் முடிச்சிடலாம். இனி இதை பத்தி என்கிட்ட எப்போ பேச வேண்டாமா? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். மீரா சொன்னப்ப கூட எனக்கு நம்பிக்கை இருந்தது, ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் மனசு மாறிடுவான்னு. ஆனா இப்போ அப்பா சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சது, நான் தான் பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். உன்னையும் கஷ்டப்படுத்தி மீராவையும் கஷ்டப்படுத்தி என்னால சந்தோஷமா இருந்திருக்க முடியுமா? அப்பா பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெளிவா புரிஞ்சது. இப்ப அம்மா நல்லா தெளிவா இருக்க மதி. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், அம்மாக்கு எந்த கோவமும் இல்லை வருத்தமும் இல்லை. உனக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். நீ போயிட்டு ரெடியாக.
ஆனா அம்மா.
மரகதம்.
மதி, அப்பா கூப்பிடாரு, நான் என்னன்னு கேட்டுட்டு வரேன். நீ போயிட்டு கிளம்பு. டைம் ஆகுது மதி, சீக்கிரமா கிளம்பு.
அம்மா, மீரா எனக்காக தான் உங்ககிட்ட அப்படி பேசிட்டு போயிருக்கா. நீங்க அவ்வளவு தப்பா நினைச்சாலும் பரவாயில்லன்னு எனக்காக இப்படி எல்லாம் பேசியிருக்கா. உங்ககிட்ட சொல்லியிருக்க கூடாது மீரா, என் அத்தை பொண்ணு எங்கதான் இருக்கான்னு சொன்னதால தானே நீ எல்லார்கிட்டயும் பொய் சொல்லிட்டு போயிருக்க. நேற்று சிஸ்டர் கால் பண்ற வர நீ இங்கதான் இருக்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ அன்னைக்கே கிளம்பி போயிட்டல.
ஹலோ மதி.
சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? இப்போ ஹெல்த் ஓகேவா? நான் உங்களுக்கு கால் பண்ணேன், நீங்க கால் அட்டன் பண்ணல. சரி ரெஸ்ட் எடுப்பீங்க போலான்னு நான் ரிட்டர்ன் கால் பண்ணல. நீங்களே பார்த்துட்டு கால் பண்ணுங்கன்னு நினைச்சேன். இப்போ ஹெல்த் பரவாயில்லையா? மீரா தான் ரொம்ப பயந்துட்டு இருந்தா.
மதி, எனக்கு ஒன்றும் இல்லையாப்பா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். யார் சொன்னா எனக்கு ஹெல்த் இஷ்யூன்னு? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நான் நல்லா இருக்கேன். ஆனா மீரா தான் வந்த நாள்ல இருந்து என்னமோ போல இருக்கா.
சிஸ்டர் என்ன சொல்றீங்க? மீரா அங்க இருக்காளா?
ஆமா மதி, வந்து ஃபைவ் டேஸ் ஆகுது. உனக்கு தெரியாதா மீரா வந்தது?
ஆ இல்ல சிஸ்டர், என்கிட்ட சொன்னா, ஆனா எப்ப கிளம்புறேன்னு சொல்லல, அதான்.
ஓ சரிப்பா. ஆனா மீரா பழைய மாதிரியே இல்லை, யார் கூடயும் சரியா பேச மாட்றா, தனியாவே இருக்கா. எதனா பிரச்சனையா மதி? கால் பண்ணி பேச சொல்ல கூட நல்லா தான் பேசிட்டு இருந்தா. ஆனா இங்க வந்த நாள்ல இருந்து என் கூட கூட சரியா பேச மாட்றா. கேட்டா எதுவும் இல்ல, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் ரூமுக்கு போறேன்னு கிளம்பிடுறா. என்னன்னு சொல்ல மாட்றா. ரொம்ப பயமா இருக்கு மதி. அங்க எதனா பிரச்சனையா?
ஆ இல்ல சிஸ்டர், மீரா கிட்ட ஃபோன் கொடுக்குறீங்களா?
ம் சரிப்பா. ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா. கேட்டா ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்குன்னு சொல்றா. ஆனா என்னால் அதை நம்ப முடியல. சடன் எனக்கு கால் பண்ணி எனக்கு உங்களை பார்க்கணும், உங்க கூடவே இருக்கணும்னு தோணுது, நாளைக்கே வரேன்னு என்கிட்ட பதில் எதிர்பார்க்காம கால் கட் பண்ணிட்டா. நேர்ல வந்து இனி எப்பவும் உங்க கூடவே இருக்க சிஸ்டர்னு சொல்றா. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. சரிம்மான்னு சொன்னேன், எதா இருந்தாலும் அப்புறம் கேட்டுக்கலான்னு. ஆனா அவ இருக்கத்தை பார்த்தா பயமா இருக்கு. உங்களுக்கே தெரியும் மீரா ரொம்ப போல்டான பொண்ணு. அவங்க அப்பா இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவ டோட்டலா மாறிட்டா. கொஞ்ச நாளா நல்லா இருந்தா, இப்ப மறுபடியும் பழைய மாதிரியே மாறிடுவான்னு பயமா இருக்கு. சரி மதி, இந்த மீரா கிட்ட பேசு.
மீரா சிஸ்டர், இந்தாம்மா ஃபோன். யார் பேசுறா? வாங்கி பாருமா, நீ பேசிட்டு வா. ம். ஹலோ.
மீரா, ஏ மீரா, என்ன கால் கட் பண்ணிட்டா?
इस समय उपभोक्ता का मोबाइल स्विच ऑफ है, कृपया थोड़ी देर बाद डायल करें।
சட், எதுக்கு இப்ப போன் ஆஃப் பண்ணா? ஏன்டி இப்படி பண்ற? நான் என்ன பேச வரேன்னு கொஞ்சம் கேட்டா என்ன? நீ எனக்கு நல்லது பண்றேன்னு என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துற. ப்ளீஸ் மீரா, போன் ஆன் பண்ணு. இந்த நிச்சயம் நடக்காதுன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. லாஸ்டா இதெல்லாம் நடந்து இந்த நிச்சயம் நின்னுடும். நாளைக்கே உன்னை பார்க்க வரேன்டி. ப்ளீஸ் மீரா, நீ என்கிட்டே வந்துடு. நீ எனக்கு வேணும்டி.
வானம் எங்கும் உன் பின்பம் ஆனால் கையில் சேரவில்லை. காற்றில் எங்கும் உன் வாசம் வெறும் வாசம் வாழ்க்கையில்லை. உயிரை வேரோடு கிள்ளி என்னை செந்தீயில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி. ஓடும் ஜீவன் ஓயும் முன்னே ஓடோடி வா. கடல் மேலொரு துளி வீழ்ந்ததே அதை.
சேட்டை பிடிச்ச பையன் சார். சும்மா ஜாலிக்காகலாம் இம்சை பண்ணுவான் சார்.